உங்கள் லெஜெண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.
தோழர்களே, அதே போல திரும்ப பெற வேண்டிய சட்டங்களும் இந்த தொழிலாளர் நல சட்டங்களும் அடங்கும். ஆனால் தொழிலாளர்கள் ஒருங்கிணையவில்லை. விவசாயிகள் ஒருங்கிணைந்து போராடியதைப் போல அகில இந்திய அளவில் தொழிலாளர்கள் ஒருங்கிணைந்து போராடவில்லை. ஏன் என்று தெரியவில்லை. எதிர்ப்பு இருந்தது, அது தொடர்ச்சியாக இல்லை. போராட்டங்கள் நடந்தன, அவை தொடர்ந்து மாத கணக்கிலே வருடக்கணக்கிலே என்று நீடிக்கவில்லை. இன்றைக்கு அந்த நான்கு சட்டங்களும் நடைமுறையிலே இருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுத்தது. இந்த நான்கு சட்டங்களையும் நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புங்கள். நலவாரியங்களே கூடாது என்று சொல்லுகிறது இந்த சட்டம். Welfare boards, labour welfare boards, அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான வாரியங்கள், வாரியம் தமிழ்நாட்டிலே உண்டு. கேரளாவில் எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. கிட்டத்தட்ட பத்து பதினைந்து வாரியங்கள் தொழிலாளர்களுக்கென்றே உருவான வாரியங்கள். அந்த வாரியங்களை எல்லாம் கலைக்க சொல்லுகிறது இந்த சட்டங்கள். மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற தொழிலாளர்களுக்கான சட்டங்கள் வாரியங்களே கூடாது என்கிறது. ஆகவே நான் கேரள அரசுக்கும் மாண்புமிகு முதல்வர் பினராயி விஜயன் அவர்களுக்கு விடுக்கிற வேண்டுகோள், அந்த நான்கு வேளாண் சட்டங்களையும் நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று தீர்மானம் சட்டமன்றத்திலே நிறைவேற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை எழுப்புகிறோம். இந்த அரசு தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, இந்த மண்ணின் மைந்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பூர்வீக குடிகளான இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான அரசாக தொடர்ந்து இயங்கி வருகிறது. வெளிப்படையாகவே இயங்கி வருகிறது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைக்கிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம், எஸ்சி எஸ்டி மக்களை எல்லாம் ஏமாற்றி இவர்கள் முஸ்லிம்களாக மாற்றுகிறார்கள். மதமாற்றம் குறித்து நான் ஆய்வு செய்து அதிலே டாக்டர் பட்டமே பெற்றிருக்கிறேன்.
மீனாட்சிபுரம் என்கிற இடத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் தொடக்கத்திலே நடந்த மதமாற்ற நிகழ்வை குறித்து நான் ஒரு ஆய்வை நடத்தினேன். யாரும் போய் ஆசை காட்டி அவர்களை மதமாற்றம் செய்யவில்லை. அவர்களுக்கு இருந்த சமூக நெருக்கடியால் மதம் மாற வேண்டும், ஊரே ஒட்டுமொத்தமாக முடிவு செய்து சுற்று வட்டாரத்தில் இருந்த இஸ்லாமியர்களை எல்லாம் அணுகிய போது அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். வேண்டாம், அப்படியெல்லாம் செய்ய முடியாது, கிறிஸ்தவ மதத்தில் யாரும் எப்போதும் சேர்ந்து கொள்ளலாம், முஸ்லிம் மதத்தில் அப்படி எல்லோரும் எப்போதும் சேர்ந்து விட முடியாது. அதற்கு அவர்கள் சில வரையறைகள் வைத்திருக்கிறார்கள். பல சங்கங்களை போய் பார்த்து பார்த்து அவர்கள் முடியாது என்று மறுத்து மறுத்து காலம் கடந்து பிறகு மலபார் பக்கத்திலே இருக்கிற பொன்னானி என்று கருதுகிற அந்த ஊரிலே போய் உள்ள ஒரு சிலரை சந்தித்து அவர்களின் வழிகாட்டுதலின்படி பின்னர் ஊரில் ஒரு இருநூறு குடும்பங்கள் மட்டும் மதம் மாறுவது என்று முடிவெடுத்தார்கள். முதலில் ஒட்டுமொத்த கிராமமே மாறுவது என்று முடிவெடுத்து இஸ்லாமியர்கள் உடனே அதை ஏற்றுக்கொள்ளாத நிலையில இடையிலே ஏற்பட்ட குழப்பங்களால் பாதி பேர் வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். அந்த இருநூறு குடும்பங்களை கூட உடனே மதம் மாற விடாமல் இந்து அமைப்புகளை சார்ந்தவர்கள், விஸ்வ இந்து பரிஷத் போன்ற அமைப்புகள் எல்லாம் உள்ளே நுழைந்து பல பேரை தடுத்து விட்டார்கள். அதனையும் மீறி ஒரு நூற்றி ஐம்பது குடும்பத்தை சார்ந்தவர்கள் மதம் மாறினார்கள். அவர்கள் இன்றைக்கு இஸ்லாமியர்களாக எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அரசியல் தளத்திலே, சமூக தளத்திலே, பண்பாட்டு தளத்திலே, பொருளாதார தளத்திலே அவர்களின் நிலை என்ன என்பதை ஆய்வதுதான் என்னுடைய டாக்டரேட். ஒரு காலத்தில் தீண்டப்படாதவர்கள் என்று இழிவுபடுத்தப்பட்ட அவர்கள் இன்றைக்கு பொது இடங்களிலே பெரிய பெரிய வணிக வளாகங்களை கட்டிக்கொண்டு கடைகளை வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களாக தலை நிமிர்ந்து வாழ்கிறார்கள். அவர்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் எல்லாம் இஸ்லாமியர்களாகவே பிறக்கின்றன. சமூகத்திலே இப்போது அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, தலைக்குனிவு இல்லை, இழிவு இல்லை. இந்தியா முழுவதும் இப்படித்தான். இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் யாரும் அரேபிய நாட்டில் இருந்து வந்தவர்கள் அல்ல, இந்த மண்ணின் மைந்தர்கள் தான். ஏன் அவர்கள் மதம் மாற நேர்ந்தது? அதை யாரும் பேசுவதில்லை.
வெறுமனே துபாய்க்கு அழைத்து போகிறேன் வா மதம் மாறு என்று சொன்னால் மாறிவிடுவார்களா? மாற முடியுமா? கோதுமை தருகிறோம் சாப்பிடு நன்றாக என்று சொன்னால் உடனே கிறிஸ்தவத்திற்கு மாறிவிட முடியுமா? இங்க உட்கார்ந்துருக்கிறோம், நாம எழுந்திருச்சு பாத்ரூம் போயிட்டு வரும்போது நாம் எந்த இடத்துல உட்கார்ந்தோமோ அந்த இடத்துல தேடி வருவோம். அந்த இடத்துல உட்கார்ந்தா தான் மறுபடியும் பிடிக்கும் நமக்கு. ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு இடத்துல உட்கார்ந்தா அந்த இடத்த விட்டு நமக்கு வெளி வெளியேறதுக்கு மனசு வராது. அதே சேர்ல உட்காரணும், அதே இடத்துல உட்காரணுங்கிறது மனுஷ இயல்பு. இன்னொரு இடத்துல மாறி உட்கார மாட்டோம். தலைமுறை தலைமுறையாய் இந்து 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 என்று இந்து சாமியை கும்பிட்டவர்கள் திடீரென ஒரு நாள் வேண்டாம் என்று வெளியேறுகிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு உளவியலாக அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்க கூடும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அப்பா இந்துவாக இருக்கிறான், மகன் இஸ்லாமியராக இருக்கிறான், அண்ணன் இஸ்லாமியராக இருக்கிறான், தம்பி இந்துவாக இருக்கிறான். ஒரே வீட்டுக்குள்ள நான் போய் ஆய்வு பண்ணேன், அதுதான் என்னுடைய ஆய்வு. அக்கா புருஷன் முஸ்லீமாக இருக்கிறான், இவன் இந்துவாக இருக்கிறான் தம்பி. அக்கா ஒரு இஸ்லாமியராக மாறிவிடுகிறார். ஒரே வீட்டுக்குள்ளே இந்துவும் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். அந்த இஸ்லாமியர்கள் அந்த ஊரை ரஹமத்துல்லா ரஹமத் ரஹமத் நகர் என்று ரஹமத் நகர் என்று அழைக்கிறார்கள். மதம் மாறாத இந்துக்கள் மீனாட்சிபுரம் என்கிறார்கள். ஒரு ஊருக்கு ரெண்டு பேர். எதற்கு இதை சொல்லுகிறேன் என்றால், மதமாற்றம் செய்கிறார்கள் என்று சொல்லி இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை விதைக்கிறார்கள். அதுதான் பிரச்சனை. ஆனால் அது உண்மை அல்ல. கிறிஸ்தவர்கள் அப்படி பிரச்சாரம் செய்து மதமாற்றம் செய்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஏசப்பா மீது நம்பிக்கை வந்து ஒருவன் போனால் நாம் என்ன செய்ய முடியும்? மாரியம்மன் எனக்கு எந்த அருளையும் செய்யவில்லை, ஏசப்பா எனக்கு தெம்பு தருகிறார், நம்பிக்கையை தருகிறார் என்று ஒருவன் நம்புகிறான், போறான். அவனை யாரும் தடுக்க முடியும்? ஆனால் இதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு ஏதோ கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் திட்டமிட்டு இந்த எஸ்சி எஸ்டி மக்களை எல்லாம் ஏமாற்றி மயக்கி மாயாஜால வித்தை செய்து அவர்களை எல்லாம் மாற்றிவிட்டார்கள் என்பதை போன்ற ஒரு பிரச்சாரத்தை இங்கே மேற்கொள்கிறார்கள். அதை நாம் அம்பலப்படுத்துகிறோம்.
அதற்கான காரணங்கள் அரசியல் காரணங்கள். முஸ்லிம்க்கு எதிராக வெறுப்பை சொல்லி இந்துக்களை எல்லாம் இந்துக்கள் என்ற பெயரால் அணிதிரட்டி அவர்களின் வாக்குகளை முழுமையாக வாங்கிக் கொள்வது, தக்க வைத்துக் கொள்வது, வாக்கு வங்கிக்கான ஒரு பெரும்பான்மைவாத அரசியல் உத்தி. இதுதான் பிரச்சனை. இந்த அரசியலைத்தான் நாம் விமர்சிக்கிறோம். மற்றபடி அவங்களுக்கு நமக்கு என்ன பிரச்சனை? ஏன் தகராறு? அவர்கள் பெரிய கட்சி, நாடாண்டு கொண்டிருக்கிற கட்சி, அவர்களோடு அரசியல் ரீதியாக மோதி நாம் என்ன சாதித்து விட முடியும்? ஆனால் அவர்களின் அரசியல் ஆபத்தானது என்பதை சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அதை சொல்லி சமூகத்தில் ஒரு எழுச்சியை நம்மால் உருவாக்க முடியும், பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும். அதற்காகத்தான் நாம் அவர்களை பற்றி பேச வேண்டியிருக்கிறது. அவர்களை எதிர்த்து பேசி நாளைக்கு நாம் தமிழ்நாட்டிலே ஆட்சியை பிடித்து விடப் போவதில்லை, அகில இந்திய அளவிலும் ஆட்சி அதிகார பீடத்திலே போய் அமர்ந்து விடப் போவதில்லை. பாஜகவை எதிர்ப்பதால் நமக்கு எந்த அரசியல் லாபமும் கிடையாது. பாஜகவை எதிர்ப்பதால் சமூகத்தை பாதுகாக்க முடியும் என்று நம்புகிறோம், சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்க முடியும் என்று நம்புகிறோம், மத நல்லிணக்கத்தை பாதுகாக்க முடியும் என்று நம்புகிறோம். அந்த கருத்திலே ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் விடுதலை சிறுத்தைகள் பேசுகிற அதே அரசியலை பேசுகிற அந்த தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு நமக்கு நட்பு சக்திகளாக இருக்கிறார்கள். அதனால் கைகோர்த்து நிற்கிறோம். ராகுல் காந்தி அவர்களின் பக்கத்திலே போய் நின்று விட்டால் நான் உடனே தேசிய தலைவராகிவிட முடியுமா என்ன? அல்லது அவரை கையை குலுக்கி நட்பு பாராட்டி விட்டால் நாளைக்கு நான் ஆட்சி அதிகார பீடத்திலே போய் அமர்ந்து விட முடியுமா என்ன? அதல்ல. நாம் பேசுகிற அரசியலும் அவர் பேசுகிற அரசியலும் ஒரே புள்ளியில் உடன்படுகிறது, ஒரே நேர்கோட்டில் இயங்குகிறது என்பதுதான் காரணம். அதற்காகத்தான் கைகோர்க்கிறோம். அரசியல் நோக்கம் கிடையாது, அதாவது அரசியல் ஆதாயம் கிடையாது, அரசியல் நோக்கம் உண்டு. பிஜேபி அங்கு ஆட்சியில் தொடர்வது கூடாது என்பது ஒரு அரசியல் நோக்கம். அரசியல் ஆதாயம் கிடைக்கும் என்று நாம் கைகோர்க்கவில்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. எனதருமை தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேரளாவிலே வளர்ந்து என்ன செய்ய போகிறது? தமிழ்நாட்டிலே நாலு எம்எல்ஏக்கள், இரண்டு எம்பிக்கள். கேரளாவிலே அப்படி எம்எல்ஏக்களாக வர முடியுமா? எம்பியாக வர முடியுமா? அந்த கணக்கு போட்டு நாம் இங்கே காலூன்றவில்லை. உங்கள் பிரச்சனைகளுக்கு போராட வேண்டும், அது எங்களுடைய பொறுப்பு என்கிற உணர்வின் அடிப்படையில் தான் இந்த களத்திலே நிற்கிறோம். உங்கள் உரிமைகளுக்காக போராட வேண்டும், களமாட வேண்டும் என்று எப்போதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்களோ அப்போதெல்லாம் விடுதலை சிறுத்தைகளை நீங்கள் கையில் ஏந்திக் கொள்ளலாம், களத்திற்கு அழைக்கலாம். அவ்வளவுதான். கேரளாவிலே விசிகே வளர வேண்டும் என்று விரும்புவதற்கு முதன்மையான நோக்கம் உங்கள் பிரச்சனைகளுக்கு, உங்கள் உரிமைகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி களம் அமைத்துக் கொடுக்கும், போராடுவதற்கான களம் அமைத்துக் கொடுக்கும். அவ்வளவுதான். இங்க ஒரு தம்பி பேசினார், எலெக்ஷன்ல ஏன் நிற்க கூடாது? எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது, நாம் நிற்கலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் எலெக்ஷனில் நிற்பதற்காகத்தான் இந்த இயக்கம் நடத்துகிறோம் என்று எண்ண வேண்டாம். எலெக்ஷனில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த பொதுக்கூட்டம் போடுகிறோம் என்று எண்ண வேண்டாம். இன்றைக்கு இங்கே பேசவில்லை என்றால் எங்கோ இன்னொரு இடத்தில் நான் பேசிக் கொண்டிருப்பேன், அவ்வளவுதான். எனக்கு ஓய்வு கிடையாது, என்னை விட மாட்டார்கள். ஆக இன்றைக்கு நாம் இங்கே தொழிலாளர்களின் நலன்களுக்காக, தொழிலாளர்களின் உரிமைகளுக்காக, தொழிலாளர்களின் பாதுகாப்புக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுவதற்காக வந்திருக்கிறோம். விசிகே என்கிற ஒரு கட்சி இருக்கிறது என்று உறுதிப்படுத்துவதற்காக வந்திருக்கிறோம். மாமேதை மார்க்சும் ஃபிரெடரிக் எங்கெல்ஸும் வகுத்து தந்த கொள்கை அறிக்கை உலகத்தையே ஆட்டி படைத்தது. ரஷ்யாவின் புரட்சி, சீனாவின் புரட்சி, கியூபாவின் புரட்சி, வியட்நாமின் புரட்சி, அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் பிடரியை பிடித்து உலுக்கக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்ற இயக்கமாக இடதுசாரி இயக்கங்கள் உலகம் முழுவதும் பரவின. உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள், அவ்வளவுதான். காரல் மார்க்சுடைய சிந்தனையில் தேசம் என்கிற அடையாள அரசியல் இல்லை, மொழி என்கிற அடையாள அரசியல் இல்லை, இனவாதம் என்கிற அடையாள அரசியல் இல்லை, மதவாதம் என்கிற அடையாள அரசியல் இல்லை, சாதியவாதம் என்கிற அடையாள அரசியல் இல்லை. உலகத்தில் ரெண்டே ரெண்டு இனம்தான். ஒன்று ஆளுகிற இனம், இன்னொன்று உழைக்கிற இனம். அவன் என்ன மொழி பேசினாலும், என்ன மதத்தை பின்பற்றினாலும், என்ன கடவுளை வழிபட்டாலும், எந்த தேசத்தில் குடியுரிமை பெற்றிருந்தாலும், உலகம் முழுவதும் உழைக்கிறவன் சுரண்டப்படுகிறான். அவன் என்ன சாதியா இருந்தாலும் அவருடைய உழைப்பு சுரண்டப்படுகிறது. உழைக்கிறவன் உழைத்துக் கொண்டே இருக்கிறான். அதானி அம்பானிகள் நாளுக்கு நாள் உலக பணக்காரர்களின் வரிசையில் இடம்பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். இந்த பத்தே வருஷத்தில் அதானி உலக பணக்காரர்களின் வரிசையில் நாலாவது இடத்துக்கு போய்விட்டான். பத்து வருஷத்துல உங்களால் ஒரு வீடு கட்ட முடியுமா? நம்மால் கட்ட முடியுமா? ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் உழைத்தாலும் கூட பத்து வருடத்தில் நம்மால் நமக்கென்று ஒரு சென்ட் இடம் வாங்கி நம் குடும்பம் வசிப்பதற்கு ஒரு வீடு கட்ட முடியுமா? என் அப்பா உழைத்தார், என் தாத்தா உழைத்தார், என் அம்மா உழைத்தார், என் பாட்டி உழைத்தார். நாள் கணக்கில் இன்று அல்ல, பிறந்ததிலிருந்து இறக்கிற வரையில் உழைத்தார்கள். ஆனால் கூரை குடிசை மாறவில்லை, ஒருவேளை உணவு என்கிற நிலை மாறவில்லை, மாற்று உடைக்கு வழி இல்லை, மருத்துவத்திற்கு காசு இல்லை, பணம் இல்லை. இப்படித்தான் இந்த உழைக்கிற வர்க்கத்தின் வாழ்வியல் போய்கொண்டிருக்கிறது, வாழ்நிலை போய்கொண்டிருக்கிறது. பத்தே ஆண்டுகளில் மோடி பிரதமரான பத்தே ஆண்டுகளில் அதானி என்கிற ஒரு தனிநபர் இன்றைக்கு இந்தியாவையே தனது சொத்தாக்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு உலக பணக்காரர்களின் வரிசையில் இடம்பெற்று விட்டார். எண்ணி பாருங்கள், இது எப்படி நிகழ்கிறது? இதை பற்றி கவலைப்பட்டவர்கள் தான் மாமேதை காரல் மார்க்சும் ஃபிரெட்ரிக் ஏங்கல்ஸும்.
இந்த தொழிலாளர்களின் முதுகெலும்பு உடைபடுகிறதே, இவர்கள் கூனி குறுகி கிடக்கிறார்களே, கைகளிலும் கால்களிலும் விலங்கு பிணைக்கப்பட்டிருக்கிறது, சுதந்திரமாக ஓடி ஆடி விளையாட முடியவில்லை, விரும்பும் பொருளை வாங்கி உண்ண முடியவில்லை, நல்ல உடை உடுத்த முடியவில்லை, ஒரு நாள் நேரம் ஒதுக்கி திரைப்படம் போய் பார்க்க வேண்டும் என்றால் கூட முடியவில்லை, சொந்த பந்தங்களோடு பொழுதை கழிக்க முடியவில்லை. வேலை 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 என்று உலகம் முழுவதும் தொழிலாளர்கள் இப்படி பிணைக்கப்பட்டிருந்ததை பார்த்து மனம் நொந்து அவர்களுக்கென்று ஒரு விடுதலைக்கான தத்துவத்தை கண்டவர்கள்தான் காரல் மார்க்சும் ஃபிரெடரிக் ஏங்கல்ஸும். அவர்கள் தயாரித்த கம்யூனிஸ்ட் அறிக்கை முதலாளிகளுக்கு பயமுறுத்தும் கோட்பாடாக இருந்தது. அதை பூதம் என்றே முதலாளிகள் எல்லாம் சொல்லி அச்சப்பட்டார்கள். ஜார் மன்னரின் ஆட்சி, பரம்பரை ஆட்சி வீழ்த்தப்பட்டது. லெனின் உலக புரட்சி தலைவராக உயர்ந்து நின்றார். ஒரு தனி மனிதனின் சிந்தனை எவ்வளவு பெரிய மாற்றத்தை உலகளாவிய அளவிலே ஏற்படுத்தி இருக்கிறது பாருங்கள். காரல் மார்க்ஸ் என்கிற ஒரு தனி மனிதன் உட்கார்ந்து சிந்தித்து எழுதிய அந்த எழுத்து, அந்த அறிக்கை எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டு செய்து உண்டு பண்ணி லெனின், ஸ்டாலின் போன்ற தலைவர்கள் உருவாகி காலம் காலமாக நீடித்து வந்த பழமைவாத மன்னராட்சி முறையை தூக்கி எறிய நேர்ந்தது. அதுதான் புரட்சி. உலகத்தில் பல புரட்சிகள் நிகழ்ந்திருக்கின்றன. அமெரிக்காவிலே கருப்பர்களை விலங்குகளை எப்படி வதைப்பார்களோ அப்படி வதைத்தார்கள். விலை பேசி கூவி கூவி விற்றார்கள். ஒவ்வொரு கருப்பனின் கழுத்திலும் விலை எழுதப்பட்டிருக்கும். இத்தனை டாலர், இவனை வாங்கி போகலாம், அவன் எவ்வளவு உடம்பு திடகாத்திரமாக இருக்கிறான் என்று உதைத்து வாங்குவார்கள், குத்தி வாங்குவார்கள், பொருளை நசுக்கி வாங்குவதை போல. கத்திரிக்காய் மார்க்கெட்டு போனா கத்திரிக்காய் நல்லா இருக்கான்னு அழிச்சு வாங்குறாங்க பாருங்க. அப்படி மனிதர்களை நடத்தினார்கள். அந்த கருப்பர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ஆப்ரோ அமெரிக்கன் முன்னூறு ஆண்டுகள் தான் அடிமையாக இருந்தான். அதன் பிறகு அவன் வெகுண்டெழுந்தான், போராடினான். இன்றைக்கு உலகில் எவனும் அவனை கருப்பன் என்று சொல்ல முடியாது, பிளாக் என்று சொல்ல முடியாது. எல்லா துறைகளிலும் இன்றைக்கு அவர்கள்தான் number one, top number one. விளையாட்டா அவர்கள்தான்.
இசை உலகமா அவர்கள்தான், அரசியலா அவர்கள்தான், தொழில்நுட்பமா அவர்கள்தான். அந்த வரிசையில் தான் பராக் ஒபாமா அமெரிக்காவின் குடியரசுத் தலைவராக முடிந்தது. யோசித்து பாருங்கள். ஆனால் இந்திய மண்ணில் தான் தோழர்களே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சாதிய சகதிக்குள் மூழ்கி கிடக்கிற மக்களால் விடுதலை பெற முடியவில்லை. ஒற்றை மனிதரின் வரவுக்கு பிறகு ஒரு எழுச்சி உருவாகி இருக்கிறது. மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் வருகைக்கு பிறகுதான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இங்கே சாதியின் பெயரால் பிளவுண்டு கிடக்கிற, பழமை வாதத்தில் ஊறி கிடக்கிற, அடிமை சகதியில் உழலுகிற கோடிக்கணக்கான மக்கள் இன்றைக்கு கல்வி பெற முடிந்திருக்கிறது, வேலை வாய்ப்பை பெற முடிந்திருக்கிறது. சமூக தளத்தில் ஒரு மாற்றம் மெல்ல மெல்ல உருவாகி வருகிறது. அதற்கெல்லாம் அடிப்படையாக இருப்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டம் தான், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. அந்த சட்டத்திற்கு நேர் எதிராக இயங்கக்கூடியவர்கள் தான் ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரர்கள். அந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று தன் கையில் ஒவ்வொரு நாளும் கடந்த நாடாளுமன்ற பொது தேர்தலின் போதும் வெற்றி பெற்ற பிறகும் மக்களவையிலும் இன்றைக்கும் அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடித்து அதை பாதுகாப்போம் என்று சொல்லுகிறவர் தான் ராகுல் காந்தி. ஏன் ராகுல் காந்தியோடு நாம் கைகோர்த்து நிற்கிறோம்? ஏன் அவரோடு கைகோர்த்து நிற்கிறோம்? விடுதலை சிறுத்தைகளும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்கிறோம், ராகுல் காந்தியும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்கிறார். மோடி தலைமையிலான அரசு அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக இயங்குகிறது என்று நாமும் சொல்லுகிறோம், அவரும் சொல்லுகிறார். அதனால் தான் நாம் இணைந்து நிற்கிறோம், இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம். அதனால் தான் இந்த இயக்கம் இன்றைக்கு ஆந்திராவிலும் வேர் கொண்டிருக்கிறது. அதனால் தான் இந்த இயக்கம் இன்றைக்கு தெலுங்கானாவிலும் வேர் பிடித்திருக்கிறது, கர்நாடகாவிலும் வளர்ந்து வருகிறது, மகாராஷ்டிராவிலும் பரவி வருகிறது, கேரளாவிலும் வலுப்பெற்று வருகிறது என்று நான் நம்புகிறேன். எனவே எல்லா மாவட்டங்களிலும் எல்லா பஞ்சாயத்துகளிலும் நீலம் சிவப்பு கொடி பறக்க வேண்டும், சிறுத்தை கொடி பறக்க வேண்டும். கேரளாவிலும் சிறுத்தைகள் வலுவாக இருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி உழைக்கும் வர்க்கத்தை ஒருங்கிணைப்போம், உழைக்கும் மக்களை ஒருங்கிணைப்போம், சுரண்டி கொழுக்கும் அரசியலுக்கு குழிபறிப்போம் என கூறி விடைபெறுகிறேன்.
உங்கள் லெஜெண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.